ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பித்தளை தண்ணி ஜக்கு இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாகவும் நீட்டாகவும் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பித்தளை ஜக்கு வந்து எவ்வளோ கரைகளாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி ஜக்கு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே அழுக்காக இருக்கும். நம்ம அதை என்ன தான் சோப்போ இல்லை லிக்விடோ வச்சு தேய்ச்சாலுமே அந்த கரைகள் வந்து போகவே போகாது. இந்த கருப்பு கரைகள் வந்து போகவே போகாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சுலபமான முறையில் அந்த ஜக்கை, அந்த பித்தளை ஜக்கை வந்து ரொம்பவே நீட்டாகவும் க்ளீன் பண்ணிடலாம். ஒரு லெமன் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு இருக்குது இல்லையா, சால்ட்டு உப்பு, அதை எடுத்துக்கோங்க. ஒரு லெமனை ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா உப்பில் டிப் பண்ணி நல்லா உள்ளார அந்த ஜக்கு உள்ளாரெலாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம், அதாவது அந்த கருப்பு கரைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதிலலாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி நல்லா உள்ளாரெல்லாம் நல்லா தேய்ச்சி விடுங்க. இதுக்காக நம்ம கடைகளில் லிக்விடை வாங்கி அதில் ஊற்றி நம்ம தேய்ச்சி கழுவணும், பித்தளை சக்கை வந்து தேய்ச்சி கழுவணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம வந்து பித்தளை சக்கை வந்து ரொம்பவே நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக அதிக காசு கொடுத்து கடைகளில் வாங்கி லிக்விட் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்குகள் இருக்குது பாருங்கள். நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன், எவ்வளோ கரைகள் இருக்குது பாருங்கள். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கழுவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பித்தளை ஜக் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி நான் காமிச்சதுக்கும் இப்போ நான் காட்டுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பித்தளை தண்ணி ஜக்குக்கு மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது பித்தளை பாத்திரமும் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லெமனையும் உப்பையும் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ புதுசு போல் பளிச்சுன்னு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 2 பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது காலியான டூத் பேஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து எப்போவுமே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. அதில் வந்து நம்ம என்ன தான் அதை கட் பண்ணி இது பண்ணாலும் அது உள்ளார கண்டிப்பாக கொஞ்சமாவது பேஸ்ட் இருக்கும். அதை வந்து தண்ணியில் இந்த மாதிரி நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா கரைச்சி விட்டுருங்க. தூக்கி போடக்கூடிய பேஸ்ட்டை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஷாம்பு இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பாக்கெட் ஷாம்பு வந்து கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஷாம்பு எத்தனை தேவையோ அந்த அளவு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீரா ஷாம்பு தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த ஷாம்பு இருந்துச்சுனாலுமே அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சோப்பு தூள் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், சோப்பு தூள் வந்து நான் 2 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதையும் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்லா தூவி விட்டுக்கோங்க. மூணுத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்ஃபர்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ஒரு கம்ஃபர்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கம்ஃபர்ட் எதுக்கு எத்தனை தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னா, நம்ம வந்து சமையல் வேலைக்கு போகிறவங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து ரொம்பவே அழுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து உடனே அதை வந்து துவைச்சிட முடியாது, கொஞ்சம் நேரம் ஊற வச்சு தான் துவைக்க முடியும். நீங்கள் துவைக்கும் போது இந்த மாதிரி டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் ஊற ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்குகள் கரைகள் எல்லாமுமே அதில் வந்து படிஞ்சிரும், அந்த டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிரும். பாருங்கள் எவ்வளோ கரைகளாக இருக்குது பாருங்கள். நம்ம ப்ரஷ் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள அழுக்குகள்லாம் ஈஸியாக எடுத்துரும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது பேக்கிங் சோடாலாம் அழுக்கு எடுக்கக்கூடியதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழுக்குகள் இருக்குன்னு. நான் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டேன். அப்புறமேட்டு நீங்கள் துவைச்சி பாருங்கள், ரொம்பவே அந்த சமையலுக்கு வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுடைய துணி வந்து ரொம்பவே புதுசு போல் பளிச்சுன்னு இருக்கும், நல்லா நறுமணத்தோடு. ஏன்னா நம்ம கம்ஃபர்ட் சேர்த்துருக்கோம், அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரொம்ப ப்ரஷ் போட்டு தேய்ச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. டிப் நம்பர் 3 பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கெட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து உப்பு ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் உப்பு எடுத்துக்கோங்க. டெட்டாயில் இருக்கு இல்லையா, அதையும் வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம வந்து கால் மீதி, அதாவது மேட்லாம் வந்து ரொம்பவே அழுக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அதை ஊற வச்சுட்டு நம்ம துவைச்சோம், டெட்டாயிலாம் போட்டு நம்ம துவைச்சோம் அப்படின்னா நல்லா நறுமணத்தோடு இருக்கும், அழுக்குகளும் ரொம்பவே போகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டெட்டாயில் வந்து அதாவது ஸ்மெல்க்காகன்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. டெட்டாயிலில் வந்து அவ்வளோ அந்த கரைகள் அழுக்கு எல்லாத்தையுமே டெட்டாயில் வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடும். ஷாம்பு வந்து நான் ஒரு பாக்கெட் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஷாம்பு வேணும் அப்படின்னா அது மணத்துக்காக தான். நான் ஏன் வந்து ஸ்டிக்கை வச்சு நான் அதில் அழுத்துறேன் அப்படின்னா, நான் கொஞ்சம் வார்ம் வாட்டரும் சேர்த்துருக்கேன். அதாவது ஹாட் வாட்டர் இருக்கு இல்லையா, அதையும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் அதில் உள்ள அழுக்குகள் கரைகள்லாம் ஈஸியாக எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கால் மீதியில் வந்து எவ்வளோ அழுக்குகள் இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு துவைக்கும் போது உங்களுடைய வீட்டில் உள்ள கால் மீதிகளும் ரொம்பவே சூப்பராகவும் நீட்டாகவும் பளிச்சுன்னு இருக்கும். இந்த டிப்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.